DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பமான பொழுதிலே இந்த உளவியல் ரீதியான ஆற்றுப்படுத்தல் நிகழ்ச்சியில் பல துன்பங்களையும் கலந்துரையாடுகிறோம். ஆக இப்போ இந்த 3-4 கிழமைகளில் இலங்கையில், ஏன் எங்களுடைய வடக்கு மாகாணத்திலையும் சிறு பிள்ளைகள் 8ஆம் 9ஆம் 10ஆம் வகுப்பு பிள்ளைகள் பலர் தற்கொலை செய்து கொண்டார்கள். ஒரு மிக மோசமான ஒரு நிலை. ஏன் இந்த பிள்ளைகள் தற்கொலை செய்தார்கள்? இப்போ நான் ஒரு ஃபேமிலி கவுன்சிலர். அவை இந்த பிள்ளைகள் தற்கொலை செய்வதற்கான காரணம் என்ன? சிறு பிள்ளைகள், ஆக அவர்களுக்கு வீட்டுச் சூழல், அவர்களுடைய சமூக சூழல், அவர்களுடைய பாடசாலை சூழல் அவர்களை நெருக்கீட்டுக்கு உள்ளாக்குகின்றது. பாருங்க, அவர்களுக்கு பிரச்சனைகள். அப்போ பிள்ளைகளோடு நாங்கள் கலந்துரையாடுறோம், ஆசிரியர்களோடு கலந்துரையாடுறோம், பெற்றோர்களோடு கலந்துரையாடுகிறோம். அப்போ பிள்ளை கூடுதலான நேரம் எங்கே இருக்கிறது? வீட்டில் இருக்கிறது. அப்போ வீட்டில் பெற்றோர் எப்படி? அப்பா அம்மா வேலைக்கு போயினோம், கூலி வேலைக்கு போயினோம், அரசு வேலைக்கு போயினோம், இந்த வேலைக்கு போயினோம். அப்போ பிள்ளைகளோட பழகுவதற்கான சந்தர்ப்பங்கள் போதுமானதாக இல்லை. இரவு தான் சில நேரம் சந்திக்க வேண்டி இருக்கும். பகல் பிள்ளை வருது, படிக்குது, இதன்னது. அப்போ ஒரு சாதாரண குடும்பம் அல்லது கஷ்டப்பட்ட குடும்பம் அல்லது பெரிய பணக்கார குடும்பம், எல்லா விதத்திலும் இந்த பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அப்போ இலங்கையில் இன்று இந்த பெற்றோரியம் பாருங்க, ஃபேமிலியில் இந்த பெற்றோர்கள் வலுவுள்ளவர்களாக இல்லை. முந்திய பெற்றோர் அல்லது எங்களுடைய பெற்றோர் நல்ல வலுவுள்ளவராக இருந்தார்கள். அதோடு எங்களுடைய பெற்றோர் மட்டுமில்லை, எங்களுடைய அம்மம்மா தாத்தா கூட்டு குடும்பமாக அயலெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அது தனி குடும்பமாக போச்சு. பிள்ளை தன் பள்ளிக்கூடத்தில் நடந்த பிரச்சனையை வீட்டை சொன்னால் நீ படிப்புக்கு கள்ள முழிக்கிறேன். அவ பிள்ளை நான் பள்ளிக்கூடம் போயிலேண்டா போ, அங்கே இருக்கு பள்ளிக்கூடத்தில். அப்போ ஆசிரியர்களுக்கும் சில நெருக்கடிகள் இருக்குது. அப்போ நீ படிக்க வேணும், நீ படிக்க வேணும், படிக்க வேணும். எல்லா பிள்ளைகளையும் இன்ஜினியர் ஆக்கல, டாக்டர் ஆக்கல. அந்தந்த பிள்ளையின் அப்போ எல்லாம் 5 விரலும் ஒரு மாதிரி இல்லையே.
வகுப்பறையில் வெவ்வேறு வகையான பிள்ளைகள் இருக்கிறார்கள். அப்போ பிள்ளைகளுடைய வேறுபாடுகளுக்கு ஏற்ப ஆசிரியர் அரவணைத்து கற்க வேண்டும். அப்போ இலங்கை கல்வி அமைச்சு இப்போ சொல்லிட்டுது, ஆசிரியருடைய பல வகை பங்கில் டீச்சர் ஒரு இடம் சார்ந்த பெற்றோர். ஆக பாடசாலையில் லோகோ பேரன். அப்போ நீங்கள் பிள்ளையை படிப்பிக்கிறது அது செய்ய வேணும், அதோட பிள்ளையை அரவணைக்கிறது, பிள்ளையின் பிரச்சனையை கேட்கிறது, ஆலோசனை வழிகாட்டல் நிலையம் பாடசாலைகளில் இருக்கிறது, டீச்சர்ஸ் இருக்கிறார்கள் அதற்கு பொறுப்பாக, அவர்களோடு கலந்துரையாடுவதற்கு விட வேண்டும். ஆக பிள்ளை தன்னுடைய பிரச்சனையை மனந்திறந்து அம்மாவுக்கு சொல்லணும், அதுக்கான சந்தர்ப்பம் வேணும், அப்பாவுக்கு சொல்லணும், அடுத்தது ஆசிரியருக்கு சொல்லணும். ஆனால் இந்த சூழல் பொருத்தமானதாக இல்லை. ஆசிரியர் பிஸி, படிப்பிக்கணும், ஒர்க் அது நடந்து கொண்டிருக்கும் பள்ளிக்கூடத்தில். வீட்டில் அம்மா அப்பா வேலைக்கு போய் வந்து களைச்சி இரவு சமைச்சு சாப்பிட்டு படுத்துருங்க. அப்போ பிள்ளைகள் அந்தரிக்கிறார்கள். பிள்ளைகள் தன் பிரச்சனையை பகிர்வதற்கு ஆள் இல்லை, தவிக்கிறார்கள், கடும் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள், தாங்க முடியவில்லை, ஒன்றும் செய்ய முடியவில்லை. பாருங்க, சிறு பிள்ளைகளே தற்கொலைக்கு சேர்க்கிறார்கள். இலங்கை பாருங்க, சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம், தற்கொலைகள் கூடிய உலக நாடுகளில் 25 நாடுகளுக்குள்ள இலங்கையும் இருக்குது. ஆக இந்த சமூக சூழல் பொருத்தமானதாக இல்லை. மிக முக்கியமாக குடும்ப சூழல். அப்போ அப்பா அம்மாண்ட கடமை பிள்ளைகள் சரியாக வளர்த்தல். இந்த வகையில் இது தொடர்பான விழிப்புணர்வை நாங்கள் மேலும் வலுவூட்டுவோம். நன்றி, வணக்கம்.